நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும் மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த புரட்டாசி மாதத்தில் மகாலட்சுமி தாயாரும் விஷ்ணு பகவானும் நம் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க பெண்களாகிய நாம் கடைபிடிக்க வேண்டிய 8 சூட்சம ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். 8 ரகசியங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புண்ணியத்தை அதிகமாக சேகரித்து கொள்ள இந்த புரட்டாசி மாதத்தை தவற விடாமல் எல்லாருமே பெருமாளை நினைத்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த மாதம் முழுவதுமே விரத முறையை கடைப்பிடித்தோனா வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வாங்கு வாழலாம் அப்படிங்கிற நம்பிக்கை 100% உண்மை. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் 30 நாட்களும் பெண்களாகிய வீட்டின் மகாலட்சுமிகளாக விளங்கும் பெண்கள் செய்ய வேண்டிய 8 சூட்சம ரகசியம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை இருக்கும் இந்த புரட்டாசி மாதத்தில் வீட்டின் மகாலட்சுமிகளாகவே விளங்கும் பெண்கள் கண்டிப்பாக இந்த ரகசியத்தை கடைபிடித்து வாழ்வாங்கு வாழ்வதற்கான அத்தனை விஷயங்களையும் செய்து கொள்ளணும். முதலாவதாக விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்கள் காலையில் எழும் பொழுதே மங்கள வார்த்தை சொல்லிக்கொண்டே எழுவது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் மன கஷ்டம், போராட்டம், பிரச்சனைகள் மனதுக்குள்ளே இருந்தாலும் வாழ்வில் இருந்தாலும் கூட எழும் பொழுது மங்கள வார்த்தையோடு எழுந்து அந்த நாளை நம்ம துவங்கினோன்னா நிச்சயமாக மங்களகரமாகவே நம் வாழ்வு நகரும் அப்படிங்கிறது 100% உண்மை. பிரச்சனைகள் 1000 இருந்தாலும் அந்த பிரச்சனையை கொடுத்த இறைவன் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியையும் காண்பிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் கோவிந்தா நாராயணா அப்படின்னு சொல்லி மங்கள வார்த்தையை சொல்லி அந்த நாளை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது 100% உண்மை. மறந்தும் கூட நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசுவதை தவிர்த்து விடவும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்கள் எந்த வீட்டில் சுறுசுறுப்பாக சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியும் பெருமாளும் நிச்சயமாக நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள் அப்படிங்கிறது 100% உண்மை. சோம்பேறித்தனம் இல்லாமல் அதிகாலை எழுவது, அதிலும் குறிப்பாக 5 மணிக்கு எழுந்து நம்மளுடைய அன்றாட பணிகளை செய்வது அப்படிங்கிறது கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டில் கொண்டு வரும் ஒரு முக்கிய செயலாகவே பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, புத்தி கூர்மையாக பெண்கள் இருக்க வேண்டிய சமயம். வீட்டை காக்கும் சக்தி அப்படின்னு யாருன்னு பார்த்தோன்னா அந்த வீட்டின் பெண்கள். அந்த பெண் எப்பொழுதுமே புத்தி கூர்மையாக இருக்க வேண்டியது மிக மிக ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உடுத்தும் உடை, பெண்கள் உடுத்தும் உடை நாகரீகமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அநாகரீகமாக மற்றவர்கள் கண்களை உறுத்தும் அளவிற்கு ஆடை அணிவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. முக்கியமாக பார்த்தோன்னா தூய்மையாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். உடல் தூய்மையோடு மட்டுமல்லாமல் உள்ள தூய்மையும் மிக்க அதிகமாக இருப்பது அப்படிங்கிறது பெண்களாகிய அந்த புரட்டாசி மாதத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூட்சம ரகசியமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டிற்கு வருபவர்களை கண்டிப்பாக வீடு தேடி வருபவர்களை இன்முகத்தோடு உபசரிக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இருக்கும் இடத்தை, அதாவது வீட்டை சுத்தமாக எந்த ஒரு பெண் வைத்திருக்கிறாங்களோ அந்த வீட்டில் சுத்தம் இருக்கும் வீட்டில் நிச்சயமாக மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் புரிவாங்க அப்படிங்கிறது 100% உண்மை. பெண்கள் கண்டிப்பாக வீட்டை சுத்தமாகவும் நறுமணத்தோடும் வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ரகசியமாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஏழாவது விஷயம், தினமுமே காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக சாம்பிராணி வீட்டில் போடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. தினமுமே காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றும் பெண்கள் மகாலட்சுமி கடாட்சமாகவே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எட்டாவது விஷயம், நெற்றியில் திலகம் வைப்பது அப்படிங்கிறது, திலகம் வைத்து மங்களகரமாக இருப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு மகாலட்சுமியை கொண்டு வரும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது.
ஒன்பதாவது விஷயம், எந்த ஒரு எதிர்மறையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். எப்பொழுதுமே நேர்மறையாக பேசி நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கும் எந்த ஒரு வீட்டில் இருக்கும் பெண்கள் கண்டிப்பாக நேர்மறை வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிபுகுவாள் அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல் பெண்கள் எப்பொழுதுமே சாந்தமாகவும் மென்மையாகவும் பேசும் எந்த ஒரு வீட்டிலும் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிபுகுவாள். அதே போல் புன்னகை ததும்பும் முகத்தோடு சோகமாக இருக்காமல் எப்போவுமே புன்னகையோடு ஒரு விதமான சிரிப்போடு எப்போவுமே பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும். மகாலட்சுமியும் பெருமாளும் நிரந்தரமாக வாசம் புரிவாங்க. இந்த ஒரு ரகசியத்தை மகாலட்சுமிகளாக வீட்டை நிர்வகிக்கும் பெண்கள் கடைபிடித்தாங்கன்னா நிச்சயமாக அந்த வீடு செல்வ செழிப்போடும் மங்களகரமாகவும் சுபிக்ஷம் நிறைந்த வீடாகவும் அந்த வீடு மாறிவிடும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வணங்கக்கூடிய இந்த அற்புதமான புரட்டாசி மாதத்தில் மாதம் முழுவதுமே பெண்கள் இந்த 8 சூட்சம ரகசியத்தை கடைபிடித்து அந்த வீட்டை செல்வ வளம் மிக்க வீடாக மாற்றிக்கொள்ளும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டு அதை கடைபிடித்து சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் 100% நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் வேறு ஒரு புதிய பதிவு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய பதிவோடு நான் மீண்டும் திரும்ப வரேன். அதுவரை நன்றி, வணக்கம்.